வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வினாக்களுக்கான விடை, பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கான விடையுமாக விளக்கறிக்கை. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே, அதாவது 2025 ஏப்ரல் 23 புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய வினாக்கள் பெரும்பாலும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு மழை வருமா, விழுப்புரத்திற்கு எப்பொழுது மழை, அரியலூர் பெரம்பலூர் எப்பொழுது மழை, கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி எப்பொழுது மழை, அதாவது வடக்கு பகுதிங்கிறத விட ஒதுக்கியிருக்கூடிய பகுதிகள், அன்னூர் பாசக்குட்டை எப்பொழுது மழை, இப்படி பெருநாளி ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை பொழிகிறது, ஆனால் இன்னும் பெருநாளி பொழியவில்லை. ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தில் மழை பொழிந்தாலும் இன்னும் பொழியவில்லை. எப்பொழுது பொழியும்? இன்னும் வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் குறையுமா? மழையோட தீவிரம் எப்படி இருக்கும்? எல்லோருக்கும் பொழியுமா? மே மாத மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? இந்த கேள்வி தான் எல்லோருக்கும் எழுந்திருப்பது. பொதுவாக இதில் இணைத்திருக்கக்கூடிய வெப்பநிலை வரைபடத்தை பார்த்தா பெரும் ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சொன்னது தான் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் சராசரி வெப்பம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். சராசரி வெப்பம் இருக்கும், ஆனால் பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது மிக குறைவு, மிக மிக குறைவு. படத்தை பார்த்தீங்கன்னா வெறும் பிங்க் கலராக இருக்கும் வட மாநிலங்கள் முழுவதுமே. ஆனால் தமிழ்நாடை பாருங்கள், கருஞ்சிவப்பு கலரில் இருக்குது. கருஞ்சிவப்பு எல்லாமே 39 40 டிகிரி செல்சியஸுக்குள்ளே தான். 38 என்பது 100, 39 என்பது 102, 40 இன்னும் எட்டலை, இன்றைக்கு நாளைக்கு எட்டும். 40 என்பது 104, இன்றைக்கு நாளைக்கு 40 எட்டுற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே வரைபடத்தில் வடக்கே பார்த்தீங்கன்னா நாக்பூர் 44 டிகிரி, ஆக 112 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் எட்டிவிட்டது வட இந்தியாவில். இன்னும் அதிகரிக்கப் போகிறது. சூரியன் குத்துக்கதிர் இன்றைக்கு தான் வட தமிழ்நாட்டின் சென்னை நெருங்குகிறது. இனிமேல் ஜூன் 21ஆம் தேதி வரை வட இந்தியாவில் நோக்கி பயணித்து கொண்டிருக்கோம். ஆக மே மாதம் இன்னும் அதிகரிக்கும் வட இந்திய வெப்பம்.
ஆனால் பெரிய வரப்பிரசாதம் தமிழ்நாட்டிற்கு 108க்கு மேலே போகாது. அதுவும் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் 108 ஓரிரு நாட்கள் போய்விட்டு திரும்பிவிடும். ஆனால் பெரும்பாலும் 102 104க்குள்ளே தான் இருக்கும். இது ஒரு பெரிய ஆறுதல் தகவல். ஆனால் இந்த வெப்பமே நம்மால் தாங்க முடியவில்லை. 112 எப்படி தாங்குகிறார்கள் வட மாநிலங்களில் யோசித்து பார்க்கணும். ஆகவே காரணம் நமக்கு அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வெப்பம் புள்ளி விபரத்தில் அளவில் குறைவாக இருந்தாலும் அசௌகரியம் அதிகத்தை கொடுக்கிறது. காரணம் ஆக்சிஜன் பற்றாக்குறை, மரங்கள் எண்ணிக்கை குறைந்தது, ஆக்சிஜன் வெளியீடு குறைந்தது. ஆக்சிஜன் வெளியிடக்கூடிய ஆக்சிஜனும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து விடுகிறது. இதில் எப்படி ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பதை நீங்கள் அறிய முடியும்னா, நாய்கள் சுவாசிப்பதற்கு மிகவும் போராடும், நாக்கை வெளியில் ரொம்ப தொங்க விடும். இரவானால் கூட போராடுகிறது. மாலை முடிந்து இரவு வந்த பிறகு கூட ஆக்சிஜன் பற்றாக்குறையால் போராடுகிறது. ஆக இதுதான் நமக்கு அசௌகரியம். அப்போ நாம் இன்னும் மரங்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். மழை இல்லை, ஏன் இந்த உயரழுத்தம் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்குது? ஏன் தாழ்வழுத்தம் இல்லை? ஏன் மழைக்கு சாதகம் ஏற்படுத்த மாட்டதுன்னா மரங்கள் இல்லை, போதிய குளிர்விக்கும் தன்மை இல்லை. ஆக கண்டிப்பாக நாம் இதெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். இந்த உயரழுத்தம் முக்கடலிலும் நீடிப்பதன் காரணமாக கடல் வெப்பம் கடுமையாக உயருது. கடல் வெப்பம் கடுமையாக உயர்றது காரணமாக தென்மேற்கு பருவமழை நிகழ்வுகள் வலுவாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையும் வலுவான நிகழ்வுகளை கொடுக்கும். ஆகவே இதெல்லாம் எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுது. வலுவான நிகழ்வுன்னா அதிக மழை தரக்கூடிய ஸ்ட்ராங் சிஸ்டம் இருக்கும். சரி, இப்போ மழை எப்படி இருக்கும்? எங்களுக்கு பெய்யுமா? தற்பொழுது குமரி கடலை ஒட்டிய மன்னார் வளைகுடாவில், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோரத்தை ஒட்டிய கடற்பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள நிலப்பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இருக்குது. இலங்கையிலும் நீடித்து கொண்டிருக்கு இணைப்பு சுழற்சியால். ஆக இந்த கீழடுக்கு சுழற்சி தான் இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் மதியம் வந்துவிட்டால் மழை தொடங்கி மாலையில் தீவிரமடைந்து முன்னிரவு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடருது இலங்கையில், தமிழ்நாட்டின் எல்லையோரத்துலையும். ஆக இந்த மழைப்பொழிவு படிப்படியாக இப்போது ராமநாதபுரம் வரைக்கும், நேற்றைக்கு முன்தினம் தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் தான் இருந்துச்சு. சிவகங்கை மாவட்டத்தில் இருந்தது பெரிய அளவில் இல்லை. நேற்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் வந்துவிட்டது நல்ல மழை. இன்றைக்கு அது ராமநாதபுரம் வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதிக்கும், நாளை புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கும், வரக்கூடிய 27ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும், அதே நேரத்தில் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர் மற்றும் ஈரோடு, திருச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் 28லிருந்து 29, 30 தேதிகளில் மயிலாடுதுறை மற்றும் அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களுக்கும், 30ஆம் தேதிக்குள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் 30ஆம் தேதிக்குள் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கிறோம். மே முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஆனால் எந்த மழையாக இருந்தாலும் முன்கூட்டியே மேகம் வராது, கடுமையான வெயில் இருக்கும். வெயிலால் காற்று லேசாகி மேலெழுந்த காற்றை குளிர்விக்கும் அளவில் குளிர்விக்கத்தான் இந்த காற்று சுழற்சிகளும் கிழக்கு திசை காற்றும் அமையும். ஆகவே வெயிலுக்கு பின் கிழக்கு திசை காற்று குளிர்விக்க வேண்டும் அல்லது காற்று சுழற்சி குளிர்விக்க வேண்டும். பெரும்பாலும் வரக்கூடிய நாட்களில் முதல் வாரத்தில் வருவது கிழக்கு திசை காற்று. ஆகவே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தான் ஆங்காங்கே ஆங்காங்கே தான், வெயிலுக்கு பின் தான், புழுக்கத்திற்கு பின் தான், வியர்வைக்கு பின் தான், மாலை இரவு தான் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். பரப்பில் கூடுதலாக இருக்கும், படிப்படியாக அதிகரிக்கும். இதில் எங்கள் ஊருக்கு மழை பெய்யுமா? அதாவது திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி, அவினாசி இந்த பகுதியெல்லாம் மழை பெய்யுமா? மழை பெய்யும். உங்கள் கிராமத்தில் பெய்யுமாங்கிறத சொல்ல முடியாது. அருகருகில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். தினசரி உண்டு இனிமேல் மழை. படிப்படியாக வடக்கே முன்னேறும். 28ஆம் தேதியிலேருந்து வடகடலோரத்திற்கும் வாய்ப்புண்டு. 30ஆம் தேதி கண்டிப்பாக உண்டு. 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 6ஆம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டம், வடகடலோரம் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி மழை உண்டு. ஆக உங்களுக்கு உறுதியாக இந்த நேரத்தில் இந்த தேதியில் பெய்யும் என்று சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு அருகேயே பெய்யும், உங்களுக்கும் பெய்யலாம். உங்களுக்கு ஒதுக்கிவிட்டு அதே நாளில் பிற்பகலில் பெய்யலாம், அல்லது இரவில் பெய்யலாம், அல்லது அடுத்த நாள் பெய்யலாம். இப்படித்தான் சொல்ல முடியும். ஆக இடி மழை பொழிவு படிப்படியாக 27ஆம் தேதியிலிருந்து பரப்பில் அதிகரிக்கும். மே முதல் வாரத்திலிருந்து மேலும் அதிகரித்திருக்கும். ஆக நல்ல மழை காத்திருக்கிறது. சராசரிக்கு கூடுதல் கோடை மழை, சராசரி வெயில். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.